ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாதம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல மூலத்துல, மேலே மேசத்துல அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். மேச ராசி நண்பர்கள், இந்த மேசத்தில் உச்சமாகக்கூடிய கிரகம் சூரியன், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ மேசத்தில் உச்சமாகக்கூடிய கிரகம் மேசத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் போய் உட்காந்துருக்கு. அஞ்சுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் அஞ்சு பலமாயிருச்சுனாலே வாழ்க்கையில் எல்லாம் வெற்றி. தெய்வ பலமும் குரு பலமும் கிடைக்கணும். குரு உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். ஒரு ஜாதகத்தில் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் எங்கெல்லாம் பார்வை செய்கிறார், இந்த ஆவணி மாசத்துல அவர் எங்கெல்லாம் பார்வை செய்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்க பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்கிறார். பாக்கியம்னா என்னங்க? ஒரு மனுஷனுக்கு தேவையான நன்மைகள்னு சொல்றது பூரா பாக்கியம். பரிபூரணம்னு சொல்லுவாங்க. பரிபூரணம்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெய்வ பலத்தால் கிடைக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஞானம் இருக்கும், அதெல்லாம் இந்த மாசத்துல கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பவர்களுக்கு அறிவு பலம் அதிகமாக இருக்கும். சிம்மத்துல கேது இருந்தால் என்ன தெரியுமா சொல்றாங்க? சாணக்கிய கேது அப்படிங்கிறாங்க. சிம்மத்துல இப்போ சூரியன் இருக்காங்க. ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சாணக்கிய கேதுன்னா என்னங்க அப்படின்னு கேட்டால், சமயோஜித புத்தி படைத்தவர்கள். இந்த மாசத்துல இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். ஒரு இடத்துல ஒரு விஷயம் செட் ஆகலை, நம்ம ஒரு ஒரு வீடு கட்டுறோம், அந்த இடத்துல ஒரு என்ஜினியர் செட் ஆகலை, அந்த என்ஜினியரை கழட்டி விடுறதுக்கும் பக்குவம் வேணும், புது என்ஜினியரை வர வைக்கிறதுக்கும் பக்குவம் வேணும். இது எவ்வளோ பெரிய திறமை தெரியுமா? அவரை கழட்டி விடும்போது பிரச்சனைகள் வந்துட்டாலும் சிக்கல், புது என்ஜினியரை கூட்டு வந்து இருக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டாலும் கஷ்டம். ஸோ இந்த திறமை யார்கிட்ட இருக்குன்னா, சிம்மத்தில் கேது படைத்தவர்களுக்கு, மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்கள் வேலைக்கு சேருவதற்கும் புதிய வேலைக்கு சேருவதற்கும் மிகச் சிறப்பான பலன்கள் உண்டு. அதே மாதிரி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நினைவாற்றலை அதிகப்படுத்தி கொள்வதற்கு அருகில் இருக்கும் ஹயக்ரீவர் கோயில், நம்ம சென்னையில் இருக்கிறவங்களாம் செட்டிப்புண்ணியம் போவோம், நங்கநல்லூரில் நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோயில், லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோயில்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஜோராக பூஜை நடக்கும். நிஜமாவே நீங்கள் வந்து அப்படி பூஜை பண்ணுற கோவில்களுக்கு போகும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் நடக்கும். எப்பவுமே அங்கே விழா இருந்துகிட்டே இருக்கும். லக்ஷ்மி ஹயவதன பெருமாள்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெருமாள் அனுகிரகம் அங்கே சுபிட்சமாக கிடைக்கிது. படிப்பு ரொம்ப முக்கியங்க. படிப்பு இருந்தால் எதையும் சாதிக்கலாம். தெய்வ அனுகிரகம் இருந்தால் அத்தனையும் சாதிக்கலாம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த தெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்கு இந்த ஆவணி மாசத்தில் நவ கிரகங்களும் உங்களுடைய குலதெய்வமும் சாதகமாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் இல்லை.